ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா ஓட்ஸில் வந்து நம்ம கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்ருப்போம். இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் ஒரு ரெசிபி ட்ரை பண்ணேன். டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. உங்களோடையும் ஷேர் பண்ணுறேன். ஒரு 5 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இது பிரேக்ஃபாஸ்ட் அப்படி இல்லைன்னா டின்னருக்கு எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அந்த மசாலா ஓட்ஸை வந்து ஓப்பன் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். அது கூட ஒரு கேரட் வந்து துருவி சேர்த்துருக்கேன். அப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு சொரக்காய் அதையும் வந்து துருவி இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லியில் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் எல்லாம் ஒன்று சேர கலந்து வர்றதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு பன்னீரும் சேர்த்துருக்கேன். பன்னீரையும் நல்லா உதுத்து அதோட சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா துருவி கூட சேர்த்துக்கலாம். காய்கறி நான் வந்து கேரட்டு சொரக்காவும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு, அப்புறம் குடமிளகாய், வெங்காயம் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அந்த காய்கறிக்கு தேவையான கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த ஓட்ஸ்லேயும் வந்து மசாலா உப்பு எல்லாமே இருக்கும். மசாலா வந்து எனக்கு காரம் அதுவே போதுமாக இருந்துச்சு. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பச்சை மிளகாய் அப்படின்னா மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்புறம் இது கூடவே ஒரு ஸ்பூன் போல், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ இதில் தண்ணியும் சேர்க்க வேணாம். சுரக்காலையே தண்ணி இருக்கும். அதனால் அந்த இதுலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தோசைக்கல் வந்து சூடு பண்ண வச்சுருக்கேன். கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு இது மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க, அடை மாதிரி. உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வரல அப்படின்னா ஒரு கவரில் அப்படி இல்லைன்னா வாழை இலையில கூட தட்டி எடுத்து அதுக்கப்புறம் தோசைக்கல்லை போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். வேணும்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்ததுக்கப்புறம் மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டதுக்கப்புறம் மூடி வைக்க வேணாம். ஒரு 5 நிமிஷம் வச்சோம் அப்படின்னா இன்னொரு சைடும் வெந்துடும். சூப்பரான அடை வந்து ரெடி ஆயிரும். டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து செஞ்சு பார்த்தேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு. அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். டயட்டில் வெயிட் லாஸ்லலாம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணுங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டு அப்படி இல்லைன்னா டின்னருக்கு. நான் வந்து ஒரு பேக்கெட்டு ஓட்ஸ் எடுத்திருந்தேன். அதில் வந்து 3 அடை வந்துச்சு. 2 சாப்பிட்டோம் அப்படின்னாலே வயிறு வந்து ஃபுல்லாகிடுது. இதுக்கு வந்து தொட்டுக்க சட்னிலாம் எதுவுமே தேவைப்படாது. அப்படியே சாப்பிட்றதுக்கே நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை.